ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி என்ன வீடியோ உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன், காமிச்சு கொடுக்க போகிறேன் அப்படின்னா, இது ஒரு மால்குடி சாரீனோட ப்ளவுஸு. ப்ளவுஸ் ஃபுல்லாக நம்ம எல்லாம் ஸ்டிச் பண்ணியாச்சு. இன்னும் நெக் பீஸ் மட்டும்தான் பண்ண வேண்டியது இருக்குது. இதுக்கு ஒரு பட்டை பைப்பிங் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்போவுமே உருண்டை பைப்பிங் மட்டுமே நம்மளோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது பட்டை பைப்பிங். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரி ப்ளவுஸில் கையில் இந்த பார்டர் இருக்குது. இந்த பார்டரை யூஸ் பண்ணி மீதி துணி இருக்குது. இதில் வெட்டினதில் கை வெட்டினது போக மீதி துணி இருக்குது. அதை யூஸ் பண்ணி இதுக்கு ஒரு பட்டை பைப்பிங் வைக்கிறது எப்படி அப்படின்றது தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் நான் இப்போ. சரிங்களா? இதுதான் இந்த மீதி துணி, ரெண்டு துணி இருக்குது. கை ஒரு சைடு ஒரு சைடு வெட்டினது போக மீதி இருக்கிறது. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மெஷினில் வச்சு ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இப்போ இதை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுடுங்க. விட்டிங்கன்னா இந்த மாதிரி துணி கிடைக்கும். நல்லா அகலமாக, ஓரளவுக்கு அகலமாக கிடைக்குது இல்லையா? இதிலிருந்து நம்ம இப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா லென்த்தியான கிராஸ் பீஸ் கிடைக்கும். இப்போ இதை நான் கிராஸ் பீஸ் வெட்டுறதுக்காக கிராஸாக குறுக்க இருந்து கொண்டுட்டு போகிறேன், கவனிச்சுக்கோங்க. சரியா? கொண்டு போயிட்டு இது எவ்வளோ அகலம் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வழக்கமாக நம்ம ஹெம்மிங் பண்ணுறதை விட கொஞ்சம் அகலமாக இருக்கணும். நான் டேப்பில் வச்சு உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சில் நம்ம இதை மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சில் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு ஒன்றரை இன்ச்சில் மீதி இருக்கிறது இது இது கரெக்டாக நல்லா மடித்து போட்டு வெட்டினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கிற துணியில் தேவையான அளவு கிராஸ் பீஸ் துணி நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. சரியா? இப்போ இதில் நம்ம லென்த்தியாக இருக்கிறத ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்கிறது கூட ஜாயிண்ட் நிறையா வரும். லென்த்தியாக இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்குவோம். இது எல்லாமே லென்த்தியாக இருக்குது, இவ்வளோ தேவைப்படாது, இது வச்சுக்குவோம். இப்போது இதில் வந்து எல்லாத்தையுமே நம்ம கிராஸ் பீஸை இந்த மாதிரி பெருக்கல் குறி போட்ட மாதிரி தான் வச்சு ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்படி இப்படி ஒரு பீஸ் இருக்குதுன்னா இப்படி பெருக்கல் குறி போட்ட மாதிரி இதை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்தது இந்த பக்கத்தை எடுத்துக்கோங்க. இதுலேயும் பெருக்கல் குறி போட்ட மாதிரி வைங்க. இது இப்படி இருக்குன்னா இது இப்படி வச்சா இந்த இடத்துல வரலையா, அடுத்தது இதை வைங்க. இந்த மாதிரி வைங்க, கரெக்டாக வரும். ஒரு சைடு கரெக்டாக வரலைன்னா அடுத்த சைடை வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இதில் ஜாயிண்ட் வேறு இருக்கிறதுனால கரெக்டாக பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து வைக்கணும். இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த கிராஸ் பீஸையும் வச்சு எடுத்துடலாம் நம்ம. இப்போ நம்ம ஜாயின் பண்ணின எல்லாமே லென்த்தியாக ஒரு லென்த் ஃபுல் லென்த் வந்திருக்கு. இப்போ இதில் ஜாயின் பண்ண இடத்துல எக்ஸ்ட்ராவாக நிறையா பெருசாக ஒரு மீட் ஒரு ஒரு ஜாயிண்ட் கிட்ட கரெக்டாக மட்டும் பண்ணிக்கலாம். நிறைய எக்ஸ்ட்ரா துணிகள் இருக்குது. இதை கட் பண்ணி எடுத்துட்றேன் நான். இந்த மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப அந்த துணி நிறைய இருக்கும்போது தின்னாக வரும் நீங்கள் பைப்பிங் வைக்கும்போது. அதுக்காக தான் கரெக்டாக ஒரு கால் இன்ச் மட்டும் இருக்கட்டும், மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வெட்டி எடுத்தாச்சு. வெட்டி எடுத்துட்டு இதை என்ன பண்ண போகிறோன்னா, இப்படியே நீங்கள் ரெண்டாக மடிங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து ஓரத்தில் ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. ரெண்டாக மடிச்சுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இப்படியே இந்த ஓரத்தில் ரெண்டாக இதே மாதிரி மடிச்சுட்டு இப்படியே இந்த ஓரத்துலேயே தையல் கொண்டுட்டு வாங்க. இப்போ இந்த இந்த இடம் இருக்குது இல்லையா, அந்த ஜாயின் பண்ண இடத்துல மடிக்கும்போது மடித்து தைக்கும்போது இதை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஜாயின் பண்ணியிருக்கிறத இப்படி விரித்து விட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு சைடு வரும். இப்படி பண்ணி நகத்தில் வச்சு கொஞ்சம் கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி தைச்சிட்டு வாங்க. இப்படி தைக்கும்போது அழுத்தமாக இருக்காது இந்த இடம். அதுக்காக இந்த டெக்னிக் இந்த இடத்துல, சரிங்களா? ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல எல்லாம் வரிசையாக நிறைய ஜாயிண்ட் இருக்கும். ஏன்னா நம்ம இது கையில் மீதி இருந்த துணியில் தான் நம்ம வந்து கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துருக்குறோம், ஜாயிண்ட் போட்டு வெட்டி எடுத்துருக்குறோம். அதனால் நிறைய ஜாயிண்ட்டு இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஜாயிண்ட் வர்ற இடத்துல எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டு இந்த பக்கம் ஒரு துணியும் அந்த பக்கம் ஒரு துணியும் இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஜாயிண்ட் இருக்குது. அப்படியே இந்த ஜாயிண்ட் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டே நீளமாக எவ்வளோ துணி கிராஸ் துணி உங்களுக்கு கழுத்து பீஸ்க்கு தேவையான அளவுக்கு இருக்குதோ அந்த அளவு துணிகளை இதே மாதிரி ரொம்ப தையலை நடுவுலையும் கொண்டு வந்துடாதீங்க, நீங்கள் ஓரத்துலேயே கொண்டுட்டு வாங்க. அந்த தையல் வந்து நம்ம இதை வந்து பீஸில் வச்சு தைக்கும்போது உங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஓரத்தில் இருக்கணும் தையல். கழுத்து பீஸில் வச்சு தைக்கும்போது நம்ம இப்போ தைக்கிற தையல் தெரியக்கூடாது. சில இடங்கள்ல எக்ஸ்ட்ரா மடிப்பு வரும்போது எக்ஸ்ட்ராவும் இருக்கும். நீங்கள் அதையெல்லாம் வந்து கரெக்டாக அப்புறமா கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரே சீராக இந்த மாதிரி மட்டுமே வச்சு தச்சுட்டு வாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபுல் லென்த்து கிராஸ் பீஸு தைச்சிட்டோம்.
இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறத இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. லைட்டாக அங்கங்கே எக்ஸ்ட்ராஸ் இருக்குது, அதை எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரே அளவு இருக்கிற மாதிரி இந்த பைப்பிங் துணியை கொண்டுட்டு வந்துருங்க. சில இடங்கள்லாம் அகலமாக போயிருக்கும், அதெல்லாம் வேண்டாம், ஒரே மாதிரி அளவு இருக்கணும். இப்போ ஒரு முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அரை இன்ச்சே ஈவனாக எல்லாமே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலே நம்ம பட்டை பைப்பிங் வைக்கும்போது இது ஒரே ஒரு தையல்லே அழகான பட்டை பைப்பிங் வந்து நம்ம பூனம் துணிக்கு பூனம் சாரிக்கும் நம்ம இதே மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் சி கையில் பார்டர் இருந்து அந்த துணியை வச்சு தான் தைக்கணுன்றதும் கூட அவசியம் இல்லை. சில்க் காட்டன் துணி இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை வச்சுமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தைக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இப்போ எப்போவுமே நீங்கள் கழுத்து பீஸை தைக்கும்போது இந்த ரெண்டையும் கரெக்டாக செக் பண்ணிட்டு மட்டும்தான் கழுத்து பீஸை தைக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி இந்த மாதிரி கீழேருந்து மேலே வரைக்கும் கரெக்டாக இருக்குதா, இப்படி மேலே கீழே இருந்தால் கரெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்போ தான் சரியாக வரும். சரிங்களா? இப்போது இதை வந்து எடுத்துக்கிட்டோம். நம்ம இந்த பீஸ் எடுத்துக்கிறோம், ஒரு கால் இன்ச் வெளியில் வைக்கிறோம். இங்கே பாருங்கள், இது மேல் பக்கம். நான் பைப்பிங் வைக்கிறது உள்ளுக்குள்ளே வச்சு தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை வந்து மேலே வச்சு தைச்சிங்கன்னா தப்பாயிடும். நான் வந்து உள்ளே வச்சு தைக்கிற ஸ்டார்ட் பண்ணுறேன், கவனிச்சுக்கோங்க. இந்த ஸ்டார்டிங்கை கவனிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து டிப்பு ஒன்றொன்னா ஒன்றொன்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ப்ளவுஸில் தேவையான வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, எல்லாத்தையுமே பாருங்கள். இப்போது ஒரு கால் இன்ச்சில் இந்த பைப்பிங் துணியை வச்சு அப்படியே நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் எப்போவுமே கால் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. வரிசையாக இதை அப்படியே கழுத்து பீஸை எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க, தைச்சிக்கிட்டே. நம்ம கழுத்தினோட ஃபுல் லென்த்தையும் சேம் இதே போல் தைக்கலாம். உங்களுக்கு கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியலையே. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும்போது அந்த ப்ளவுஸுக்கு ஒரு அழகு இருக்கும். இது வந்து வெறும் மால்குடி சாரியில் நம்ம எதுக்கு இதுக்கு பைப்பிங் வைக்கணும், சும்மா டபுள் தையல் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறத விட, ஆனால் அவங்களுது அந்த ப்ளூ கலர் துணி மீதி இருக்குது, நம்ம இதை வச்சு ஒரு பைப்பிங் பண்ணும்போது ப்ளவுஸ் பார்க்க இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது அவங்க போடும்போது இல்லையா. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நீங்களே க்ரியேட் பண்ணி தைக்கலாம். இப்போது ஃபுல் லென்த்தும் நான் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு ஒரு கால் இன்ச் விட்டு கட் பண்ணுறேன் இங்கே. சரிங்களா? கால் இன்ச் விட்டு கட் பண்ணால் தான் நம்ம அதை ஃபோல்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்காக கால் இன்ச் விட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேயும் இந்த பிசுறாக இருக்கிறது இதை நம்ம கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இந்த துணியை இப்படி இருக்கிற துணியை இப்படி உள்ளே மடக்கிடுங்க. மடக்கிட்டு இதை இப்படி மடக்குங்க. மேல் பக்கமாக வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே வரணும். இந்த மாதிரி ஒரு படிமான தையலை நம்ம போட்டுட்டு வருவோம். இந்த பைப்பிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டையாக இருக்கும், கழுத்தில் பார்க்கவும் நல்லா இருக்கும். இது கழுத்து தைச்சிட்டு அதுக்கப்புறமாவும் தைப்பாங்க சிலர். ஆனால் உங்களுக்கு கழுத்து தைக்கும் போதே இதை தைச்சிட்டா உங்களுக்கு ஒரே வேலையாக போயிடும், வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நான் இந்த மெத்தடில் சொல்லித்தரேன். இந்த கழுத்து ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட இந்த பைப்பிங் வைப்பாங்க. அப்படி வச்சோன்னா அது ரெண்டு வேலை, இது வந்து ஒரே வேலை உங்களுக்கு. சரிங்களா? அப்படியே இந்த எட்ஜ்லேயே நான் கரெக்டாக இதை மடித்து கொடுத்து தைச்சிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். என்ன இதனோட அளவு மட்டும் கரெக்டாக அந்த முக்கால் இன்ச்சு இருக்குன்னா முக்கால் இன்ச்லேயே கொண்டுட்டு வந்தீங்கன்னா தான் பைப்பிங் வந்து ஒரே ஈவனாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் இதில் நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம், வேறு புதுசாக எதுவும் இல்லை. நான் இந்த ஓரத்தில் இப்போ தையல் போட்டு வரேன். இன்னும் இந்த லாஸ்ட்டில் இன்னும் அடுத்த தையல் இந்த லாஸ்ட்டில் போடணும். சரிங்களா? கழுத்தை தைச்சி முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா இந்த பைப்பிங்கை மேலே வச்சு தைக்கும்போது இந்த கழுத்து பகுதி வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக நீங்கள் கழுத்து எப்போவுமே நம்ம ஒரு கிராஸ் பீஸ் வச்சு தைப்போம் இல்லைங்களா, அந்த அளவு தான் இருக்கும். இது கழுத்து ரொம்ப மொத்தமாக இருக்காது. தைக்கிற வேலையும் வந்து கழுத்து தைக்கிறது ஒரு தடவை, பைப்பிங் தைக்கிறது ஒரு தடவை அப்படின்னு ரெண்டு தடவை இல்லாமல் ஒரே வேலையிலேயே பைப்பிங்கும் வச்ச மாதிரி இருக்கும், கழுத்து பீஸையும் தைச்சி க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும். லாஸ்ட் முடிக்கும்போது இந்த பகுதியை இப்படி ஃபோல்ட் பண்ணி மேலே கொண்டு வந்துடுங்க. அடுத்தது இந்த பிசுறுகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா ஃப்ளோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தைக்க போகிறோம். அடுத்தது ஒரு சைடு நம்ம படிமான தையல் போட்டுட்டு வந்துட்டோம். அடுத்த தையலை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படியே இந்த பிசுறுகளெல்லாம் நல்லா உள்ளுக்குள்ளே கவர் ஆகிற மாதிரி இருக்குதான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டே கரெக்டாக இது ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே வைக்க வேண்டாம். கால் இன்ச்சுக்கு மேலே வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துல சுருக்கு சுருக்காக வர ஆரம்பிக்கும். சரிங்களா? ரொம்ப பட்டையை வைக்கலாமோ அப்படின்னு வச்சிங்கன்னா சுருக்கு சுருக்காக வர ஆரம்பிக்கும். பக்கம் கரெக்டாக கண் சன்னமாக வச்சிங்கன்னா தான் சுருக்கு இல்லாமல் கழுத்தை அழகாக பதிஞ்சு கொடுத்து வரும் ஈஸியாக. சிந்தட்டிக் சாரிக்கும் சரி, பட்டு சாரி பார்டர் இருந்துச்சுன்னா கூட அதையும் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரே ஒரு பார்டரில் மட்டும் பார்டர் கரை இருந்தால் போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம் ரவுண்ட் நெக்குக்கு. சரிங்களா? முடிக்கும்போது இதை நல்லா இந்த பிசுறுகளையெல்லாம் உள்ளே தள்ளி விட்டு, வெளியில் தெரியாமல் உள்ளே தள்ளி விட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. முடிச்சாச்சு. இப்போது நம்ம கழுத்துக்கு அழகான ஒரு பைப்பிங் வந்து பட்டை பைப்பிங் வச்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு நீட்டாக வந்திருக்கு இல்லைங்களா? இது நீங்கள் எல்லாருமே தைச்சிக்கலாம். இந்த மாதிரி பிசுறுகள் இருக்கிறது லைட்டாக இப்படி உருவி விட்டுட்டிங்கன்னா இதெல்லாம் போயிடும். சின்ன கத்திரிக்கோலில் நம்ம இதை வந்து இப்படி எடுத்துருவோம், வெட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. நீட்டாக அழகாக ஒரு சிந்தட்டிக் சாரிக்கு பைப்பிங் ப்ளவுஸு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.